நண்பர்களே, அன்பர்களே, வாழ்க்கையில் நாம் அனைவரும் தவறுகள் செய்திருக்கிறோம். சில சிறியவை, சில பெரியவை. ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்திருக்க வேண்டும். நம்முடைய ரப்பு அல்லாஹ் எல்லாவற்றையும் மன்னிப்பவன். நூறு பேரை கொன்றவனின் பாவத்தை கூட ரப்பு மன்னித்திருக்கிறான். நாம் அவ்வளவு பெரிய தவறுகள் எதையும் செய்யவில்லை, இல்லையா? எனவே பயப்பட வேண்டாம் அன்பர்களே. மனதை திறந்து ஒரு தவ்பா செய்தால் இன்ஷா அல்லாஹ் ரப்பு நம்மை மன்னித்து விடுவான். தவ்பா என்றால் என்ன? தவ்பா என்பது உங்கள் மனதை தூய்மையாக்கி ரப்பின் முன் உங்கள் தவறுகளை ஒப்புக்கொண்டு இனி அந்த தவறுகளுக்கு திரும்பாமல் இருக்க முடிவு செய்வது. இதற்கு பெரிய சடங்குகள் எதுவும் தேவையில்லை. உங்கள் மனதும் ரப்பும் மட்டும் போதும். இப்போது நான் சொல்லும் இந்த எளிய படிகளை செய்து பாருங்கள். உங்கள் மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு பாரம் இறங்கி போகும். முதலாவது, நல்ல குளியல். நல்ல ஒரு குளியல் முடித்து உடலையும் மனதையும் தூய்மையாக்குங்கள். குளிக்கும்போது மனதில் ஒரு நிச்சயத் வைக்கவும். யா அல்லாஹ், இந்த குளியலால் என் மனதை நீ தூய்மையாக்க வேண்டும், என் தவறுகளை கழுவிவிட வேண்டும். இரண்டாவது, மணம். குளித்த பிறகு அத்தர் போன்ற ஒரு நல்ல மணத்தை உடலில் தடவுங்கள். இது உங்கள் மனதை உற்சாகப்படுத்தும், ஒரு நேர்மறையான ஆற்றலை தரும். மூன்றாவது, ஒழு செய்யுங்கள். நல்ல முறையில் ஒழு செய்து தூய்மையான மனதுடன் இரண்டு ரகத் தொழுகை தொழுங்கள். இந்த தொழுகை தஃபாவுக்கான ஒரு தொடக்கமாகும், உங்கள் ரஃபிடம் பேச போவ போவதற்கு முன்னோட்டமாக. நான்காவது, தனியாக அமரோரிடம். யாரும் இல்லாத அமைதியான ஒரு இடத்தை கண்டுபிடியுங்கள். அங்கு உங்கள் மனதை திறந்து ரப்பிடம் பேசலாம். ஒரு அறையோ வீட்டு முற்றத்தில் ஒரு மூலையோ எங்கு வேண்டுமானாலும் போதும். ஐந்தாவது, ஃபாத்திஹாவும் சலவாத்தும். நமது நபியின் பெயரை நினைத்து ஒரு ஃபாத்திஹா ஓதுங்கள். சில சலவாத் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் ஓதுங்கள். இது உங்கள் தப்பா விரைவில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு காரணமாகும். ஆறாவது, மனதை திறவுங்கள். இப்போது உங்கள் கைகளை ரப்பை நோக்கி உயர்த்துங்கள். உங்கள் மனதில் தோன்றுவதையெல்லாம், செய்துவிட்ட தவறுகளை எல்லாவற்றையும் ரப்பிடம் சொல்லுங்கள். யா அல்லாஹ், நான் இதை செய்துவிட்டேன். அந்த நேரத்தில் உன்னை மீற வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஷைத்தானின் பொறியில் நான் விழுந்துவிட்டேன். ரப்பே, என்னை மன்னித்து விடு. ஏழாவது, மனதை நிரப்புங்கள். உங்கள் மனதை ரப்பின் முன் திறந்து அழ முயற்சியுங்கள். கண்ணீர் வந்தால் அது ரப்பிடம் உங்கள் மனதின் நேர்மையை காட்டும். ரப்பே, எனக்கு தவறாகிவிட்டது. ஆனாலும் நீ எனக்கு எல்லாம் தந்தாய், எந்த குறையும் வராமல் என்னை காத்தாய். என் தவறுகளை மன்னித்துவிடு அல்லாஹ். எட்டாவது, முடிவு செய்யுங்கள். எல்லாம் சொல்லி முடித்த பிறகு ரப்பிடம் உறுதி கொடுங்கள். யப அல்லாஹ், இனி நான் இந்த தவறுகளை மீண்டும் செய்ய மாட்டேன். என்னை நீ நேர்வழியில் நிறுத்த வேண்டும்.
இந்த முடிவு உறுதியாக இருக்க வேண்டும். ஒன்பதாவது, ஷைத்தானின் பொறியில் விழாதீர்கள். ஷைத்தான் வந்து சொல்லும், நாளை நல்லவனாகலாம், இன்று ஒரு முறை அனுபவி. அதில் விழாதீர்கள். நினைவில் வைத்திருங்கள், நாளை நாம் ரப்பின் முன் நிற்க வேண்டும். அந்த எண்ணம் உங்களை தவறிலிருந்து திருப்பிவிடும். கடைசியாக, மனதின் அமைதி. தவ்பா முடித்த பிறகு உங்கள் மனதுக்கு ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் தோன்றினால் அது ரப்பு உங்கள் தப்பாவை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளம். இனி அந்த தவறுகளுக்கு ஒருபோதும் திரும்பி போகாதீர்கள். அன்பர்களே, இந்த உலகில் ரப்பின் கருணையை விட பெரியது எதுவுமில்லை. உங்கள் மனதை திறந்து ஒரு தப்பா செய்யுங்கள். ரப்பு உங்களுடன் மேலும் நெருக்கமாவான். யா அல்லாஹ், நம் அனைவருக்கும் தப்பா செய்து உன் வழியில் நடக்க தௌஃபீக் தர வேண்டும். ஆமீன்.